நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்து மதம், கிறிஸ்தவ மதம், அதுக்கப்புறம் முஸ்லீம். இந்து, கிறிஸ்தவ, முஸ்லீம் இந்த 3 மதங்கள் தான் நமக்கு தெரியும். ஆனால் உலகத்தில் இந்து, கிறிஸ்தவம், முஸ்லீம் இந்த 3 மதங்களை தாண்டி எக்கச்சக்கமான மதங்கள் இருக்குது. மதங்கள் வழிபாடு இருக்குது, உருவ வழிபாடு இருக்குது, எதுவுமே இல்லாத ஒரு உருவ மற்ற வழிபாடும் இருக்குது. கடவுளை அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபடுறோம். மன நிம்மதிக்காக சிலர் மலையேறி விடாமல் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறத பார்க்க முடியும். நானே கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமையும் நான் ஆஞ்சநேயர் கோயிலில் தான் நான் இருந்திருப்பேன். சென்னையை விட்டு நம்ம வெளியில் எங்கேயாவது வேலை இருந்தது அப்படின்னா மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போகாமல் இருந்திருப்பேன். இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட மகிமை என்ன அப்படின்னா நம்ம மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி காட்டுபவர் தான் இந்த ஆஞ்சநேயர். இந்த உலகத்தில் எல்லா கடவுளும் பூமியில் இல்லாமல் இருந்தாலும் ஆஞ்சநேயர் மட்டும்தான் பூமியில் உலாவுவதாக ஒரு ஐதீகம் உள்ளது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆராய வேண்டாம். கடவுள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் எல்லா ரூபத்துலேயும் கடவுள் நமக்காக காட்சியளிப்பார். அந்த கடவுளை நாம் இஷ்டப்பட்டு வணங்கணும் அப்படின்னா நிச்சயம் அதற்கு தகுந்த பலன் உண்டு.